ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், Maggi செஞ்சிங்கன்னா இந்த மாதிரி ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். வீடியோ பிடிச்சா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இதுக்கு தேவையான பொருள் என்னென்னு பார்த்துக்கலாங்க. Maggi ஒரு பாக்கெட்டு, 2 முட்டைங்க, பெரிய வெங்காயம் ஒன்று எடுத்து சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணியிருக்கிறேன், கேரட் ஒன்று எடுத்து சின்ன பீஸாக கட் பண்ணியிருக்கேன், தக்காளி அரைப்பழம் எடுத்து சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணியிருக்கிறேங்க. அடுப்பில் ஒரு பாத்திரம் வச்சுக்கலாங்க. பாத்திரம் காஞ்சோடனே சமையல் எண்ணெய் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாங்க. எண்ணெய் நல்லா காயிட்டுங்க. எண்ணெய் காஞ்சு நம்ம எடுத்து வச்சிருந்த பெரிய வெங்காயம், கேரட் இது ரெண்டையுமே ஆட் பண்ணிக்குவோம். இது நல்லா பச்சை வாசம் போகிற அளவுக்கு நல்லா வணக்கி விட்டுக்கலாங்க. பார்த்திங்கன்னா வெங்காயம் கேரட் ஓரளவுக்கு நல்லா வணங்கி வந்துருச்சு. இந்த டைமில் தக்காளி ஆட் பண்ணிக்கலாங்க. தக்காளி ஆட் பண்ணிவிட்டு தக்காளியுமே நல்லா வணக்கி விட்டுக்கலாம். இந்த மூணுத்தோட பச்சை வாசம் போகணுங்க, அந்த அளவுக்கு நல்லா வணக்கி விட்டுறலாங்க. இப்போ பார்த்திங்கன்னா தக்காளி ஓரளவுக்கு நல்லா வணங்கி வந்துருச்சு. இந்த டைமில் பார்த்திங்கன்னா நம்ம எடுத்து வச்சிருந்த 2 முட்டையும் உடச்சி ஊற்றிக்குவோம். இந்த மாதிரி இன்னொரு முட்டையும் உடச்சி ஊற்றிக்கலாங்க. முட்டையை உடச்சி ஊற்றுனதுக்கப்புறம் நம்ம தூளுப்பு ஒரு 1/4 டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாங்க. பெப்பர் தூள் பார்த்திங்கன்னா ஒரு 1/4 டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணிக்குவோம். இதெல்லாம் போட்டு நல்லா வணக்கி விட்டுறலாங்க. முட்டையை உடச்சி ஊற்றணுன்னையுமே போட்டு கலரி விட்டுறாதீங்க. முட்டை பார்த்திங்கன்னா அப்புறம் திரி திரியே போயிடும். Maggiயில் பார்த்திங்கன்னா முட்டை எங்கேயுமே பிடிச்சிருக்காதுங்க. நம்ம பார்த்திங்கன்னா முட்டையை உடச்சி ஊற்றினோடனே முட்டை பார்த்திங்கன்னா பாத்திரத்தை லைட்டாக பிடிக்கிற மாதிரி டைமில் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி லைட்டாக மட்டும் கலரி விடுங்க. ரொம்ப போட்டு கலர்னிங்கன்னா முட்டை பார்த்திங்கன்னா ரொம்ப பொடி பொடியாயிரும். Maggiயில் எங்கே இருக்குன்னே முட்டை தெரியாது. லைட்டாக மட்டும் பரட்டி விட்டு போட்டு நம்ம இன்னொரு பாத்திரத்தில் மாற்றிக்கலாங்க முட்டையை. அப்படின்னா தான் முட்டை நம்ம பார்க்குறக்கு பெருசு பெருசாக இருக்குது, சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்குங்க. இல்லைன்னா Maggiலேயே முட்டை பார்த்திங்கன்னா கரைஞ்சி போயிடும். இந்த பாத்திரத்தில் மாற்றிட்டு அந்த பாத்திரத்தை எடுத்து வச்சிடலாங்க. அடுப்பில் மறுபடியும் இன்னொரு பாத்திரம் வச்சுக்குவோம். அதில் பார்த்திங்கன்னா தண்ணி ஆட் பண்ணிக்கலாங்க. தண்ணி ஆட் பண்ணி தண்ணி லைட்டாக கொதி வர்ற டைமில் Maggi போட்டுக்குவோம். கூடவே அந்த Maggi மசாலாவுமே ஆட் பண்ணிக்கலாங்க.
இப்போ பார்த்திங்கன்னா லைட்டாக கொதி வருது. இந்த டைமில் பார்த்திங்கன்னா பெப்பர் தூள் லைட்டாக ஆட் பண்ணிக்குவோம். ஆட் பண்ணிவிட்டு Maggi லைட்டாக மட்டும் உடச்சி விட்டுக்கலாங்க. லைட்டாக உடச்சி விட்டு லைட்டாக கலரி விட்ருங்க. தண்ணி பார்த்திங்கன்னா ரொம்ப அதிகமாக ஊற்றிடாதீங்க. பார்த்திங்கன்னா ஒரு 1.5 டம்ளர் அளவுக்கு மட்டும் தண்ணி போதும். அப்படின்னா தான் Maggi கரெக்டாக வெந்து வரையில் கரெக்டாக இருக்குங்க, தண்ணி இருக்காது. பார்த்திங்கன்னா தண்ணி ஓரளவுக்கு கம்மியாயிருச்சு. இப்போ லைட்டாக மட்டும் எடுத்து கலரி விட்டுக்கலாம். இந்த Maggi வேகிறதுக்கும் தண்ணி சுண்டுறதுக்கும் பார்த்திங்கன்னா கரெக்டாக இருக்கும். லைட்டாக மட்டும் அடிக்கடி எடுத்து கலரி மட்டும் விட்ருங்க. பார்த்திங்கன்னா தண்ணி ஓரளவுக்கு சுண்டி வந்துருச்சு பாருங்கள். லைட்டாக எடுத்து கலரி விட்ருங்க. ஏன்னா அடி பிடிச்சாலும் பிடிச்சிருங்க, தண்ணி கம்மியாக தான் ஊற்றிருக்கிறோம். இந்த டைமில் பார்த்திங்கன்னா நம்ம எடுத்து வச்சிருந்த முட்டையை இதில் ஆட் பண்ணிக்கலாங்க. முட்டையை ஆட் பண்ணிவிட்டு லைட்டாக மட்டும் பரட்டி விட்டுக்கலாம். ரொம்ப பரட்டி விட்டு முட்டை ரொம்ப உடஞ்சி போயிட போகுதுங்க. அதனால் லைட்டாக மட்டும் Maggiயில் பிடிக்கிற அளவுக்கு லைட்டாக பரட்டி விட்டுக்கலாங்க. இந்த மாதிரி லைட்டாக மட்டும் எடுத்து பரட்டி விட்ருங்க. அப்படின்னா தான் பார்க்குறதுக்கு முட்டை பெருசு பெருசாக இருக்கும், இப்போ சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா சுவையான முட்டையை வச்சு Maggi ரெடி பண்ணியாச்சுங்க. இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. அப்படியே நம்ம சேனல் புதுசாக இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் பார்க்கலாங்க.